Hi friends, welcome to A R car accessories seat cover.
Hi friends, welcome to A R car accessory நம்ம ஷாப்புக்கு பாத்தீங்கன்னா ஒரு நியூ பலேனோ தான் வந்திருக்கு. இதுக்கு என்னென்ன ஒர்க் பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, இப்போ இதுக்கு என்னென்ன ஒர்க்ல பண்ண போறோம்?
அம்மா, இந்த வண்டிக்கு நம்ம வந்து மொட்டு seat cover, mat, full accessories எல்லாமே.
ஓ, சீட் கவர் இருக்கா?
ஆமா, எல்லாமே ஃபுல் அக்சரிஸ் எல்லா ஒர்க்குமே இருக்கு. சன் ஃப்ரேமு எல்லாமே, டோர் வைசர் எல்லாமே ஒட்டுறோம். வேல் கம்பு எல்லாமே ஒட்டுறோம்.
பாத்தீங்கன்னா சீட் கவர் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. சீட் கவர் தான் ஃபிட்டிங் பண்ணிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா நீங்க ஆர்டிபிஷியல் லெதர்ல கஸ்டமர் சீட் கவர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
புரியல. உண்டு.
இது பாத்தீங்கன்னா கஸ்டமர் இது இது பாத்தீங்கன்னா கஸ்டமர் இந்த கலர்ல தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு பட்டி மட்டும் கொஞ்சம் டிசைனா கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. மித்தபடி எல்லாமே கஸ்டமர் சீட் கவர் தான். இது பாத்தீங்கன்னா சீட் கவர்ல ஃபுல்லாவா நான் வேலையை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பக்காவா பிரீமியமான மெட்டீரியல் போட்டு உங்களுக்கு டபுள் ஸ்டிச்சிங்ல போட்டு பக்காவா ஓய் ஃபிட்டிங்ல பண்ணி கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஏர் பேக் உள்ள சீட்டு தான். அதுவுமே உங்களுக்கு ஓய் ஊக்கடிச்சு பக்காவா பண்ணி கொடுத்துருக்கோம். அதுபோக பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் ஓப்பன் ஆகுற மாதிரி பின்னாடி ஜிப்புமே வச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு ஏர் பேக் ஓப்பன் ஆகுற எந்த இஷ்யூமே வராது. பாத்தீங்கன்னா பக்காவா நம்ம ஓய் அடிச்சு இந்த பல்ஜிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஓய் சீட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம ஃபுல்லாவே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுபோக பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட் நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா என்ன யூஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளீன் பண்றதுக்கும் சரி, அது போக தண்ணி பட்டாலுமே உங்களுக்கு ஸ்மெல் அடிக்காம இருக்கும். அது போக இந்த ஃப்ளோர் மேட் நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த நூடிஸ் மேட்டு, இந்த நூடிஸ் மேட்டுமே உங்களுக்கு எல்லாமே இண்டியில இருந்து சீட் கவர் ஃபுல்லா மேட்ச் ஆகுற மாதிரியே கஸ்டமர் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப கஸ்டமர் கேட்ட மாதிரியே seat cover, floor mat, noodles mat எல்லாம் பக்காவா மேட்ச் பண்ணி போட்டாச்சு. ரொம்ப அடுத்து நம்ம சன்ஃபிலிம் என்னென்ன ஒட்டியிருக்கோம்?
ஆமாங்க, இந்த வண்டிக்கு க சன் ஃபிலிம் தாங்க ஒட்டியிருக்கு. அதுவும் கார்வேல் கம்பெனி கம்பெனி ஃபிலிமில் ஒட்டியிருக்கு. சைடு கிளாஸுக்கும் ஒட்டியிருக்கு. நம்ம ஃப்ரண்ட் கிளாஸுக்கும் ஹை ஸ்கூலுங்கிற ஃபிலிம்லேயே ஒட்டியிருக்கும். இந்த ஃப்ரண்ட் ஃபிலிம் எதுக்கு ஒட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு சன் டேரெக்டாக அடிக்காமல் இருக்கக்காண்டி, நம்ம வெயில் கிளார் அடிக்காமல் நம்ம வண்டி ஓட்டும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கக்காண்டி ஓட்டுறோம். அதே மாதிரி நைட்டு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஹைவேஸில் வரவங்க பார்த்தீங்கன்னா ஹை பீம் லோ பீம் ஓட்டு வருவாங்க. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கண்ணு நமக்கு பார்த்தீங்கன்னா பிளர் அடிக்காது. நம்ம ஓட்டுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃப்ரண்ட் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா யூவி ரிஜெக்ஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கும். ஹீட் அப்சர்ப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா ஹீட் அந்த அளவுக்கு உள்ளாருங்க. அதுக்கு வேண்டிய இந்த மெயினாக இந்த ஐஸ் கூலே ஒட்டுறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்குன்னு தனி ஃபிலிமு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பலனுக்கு சேஃப்டி பம்பர் மாட்டியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவே பக்காவாக நம்ம மாட்டி கொடுத்துருக்கோம்.
இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா என்னென்ன ஒர்க் பண்ணிருக்கு நீங்களே எல்லாமே டீட்டெயில்ஸா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சென்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.